தமிழக அரசிடம் நேரடியாக பேசி உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தீவுத்திடலில் நமக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து எங்களுடைய ராயல் கல்யோட் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வழிநடுக்க கேப்டனுக்கு வரவேற்பு கொடுத்த அத்தனை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கழகத்தினருக்கும் பொது மக்களுக்கும்

தீவுத்திடலில் நமக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து நம்ம தலைவருடைய இறுதி பயணத்திற்கு எல்லா விதத்திலும் நமக்கு உதவி செய்த தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயாநிதி அவர்களுக்கும் அனைத்து அமைச்சர்களுக்கும் முதலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நாம வந்து இந்த நேரத்துல என்ன நைட் அண்ட் டே இருந்து ஒரே நாள்ல கார்பரேஷன் அதிகாரி மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் நைட் அண்ட் டே நமக்காக ஒழிச்சு அந்த இடங்களை எல்லாம் கிளீன் பண்ணி எல்லா சாமியா சேர்ம போட்டு பக்காவா ரெடி பண்ணி இருக்காரு நம்ம தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம் அதே மாதிரி மினிஸ்டர் வேலு அவர்களுக்கும் நம்ம நன்றி சொல்றோம் உறுதுணையாக இருந்த அனைத்து காவல்துறையும் சேர்ந்தவர்களுக்கும் ஆன்ஸ் ஆரு பாக்கவும்

கேப்டனுக்கு வரவேற்பு கொடுத்த அத்தனை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கழகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் என் இரண்டு கரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை நமது தேமுதிக சார்பாக உரித்தாக்குகிறேன் ஏன்னா இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேர் இன்றைக்கு

அவரை நிச்சயமாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அளவை வாழ்த்திய அனைத்து பேருக்கும் என்னுடைய இரண்டு கரம் கூப்பி நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க எல்லாரையும் உங்க உள்ள விடணும்னா எனக்கு காசை உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய அலுவலகம் மிகவும் சின்ன இடம் அதனால இன்னைக்கு முதலமைச்சர் அமைச்சர்கள் பிஐபிசு எல்லாரும் வந்திருந்தாங்க அதே மாதிரி இந்த இறுதி சரங்கில் பங்கேற்க வந்திருந்த நமது அஹ் ஏடிஎம் கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் ஜி கே ஓசன் அவர்களுக்கும் அதே போலன் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அண்ணன் நான் யாராவது பேர் விட்டு போயிருந்தேன் அது தப்பா எடுத்துக்காதீங்க அந்த அத்தனை பேருக்குமே

இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க நமது தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய நமது தலைவர் அவர்களை நாம் உடல் அடக்கம் செய்திருக்கிறோம் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் தலைவர் அவர்களுடைய கையில என்னைக்கு நம்ம கட்சி மாதிரி போட்டிருப்பார் அது அவர் கையிலேயே இருக்கட்டும் அவருடைய

ஆனாலும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை சமர்ப்பிக்கும் தேமுதிக உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம் உறுதி ஏற்போம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து எல்லா இடத்திலுமே உங்ககிட்ட நான் சொல்றேன் இந்த கேப்டன் அவர்களுக்கு ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து சமாதி அமைத்து அங்க அவருடைய புகைப்படம் வைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் விளக்கி டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து அவரை வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக நிச்சயமாக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன் நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிடல நம்ம கூட தான் இருக்கிறாரு நம்மளில் ஒருவராக நமக்குள்ளதான் நம்ம தலைவர் இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் நினைங்க அவரு நிச்சயம் வானுலகத்துல இருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் அந்த ஆத்மா போயிருக்கும் தர்மவான் கர்ணன் அவரு அதனால அங்கிருந்து நம்மளை வாழ்த்துக்கிட்டு தான் இருப்பாரு ஒவ்வொருவரையும் அவர் வாழ்த்துக்கிட்டு தான் இருப்பார் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்துல சொல்றேன் அதனால உங்க அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் எல்லாரும் தொண்டரணி எல்லாம் ஒவ்வொருத்தரா நான் சொல்ல முடியாது அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்